Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் நேற்று ராமேஸ்வரம் புதுப்பிக்கப்பட்ட பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து உரையாற்றுகிற போது தமிழ்நாடு அரசு குறித்தும் குறிப்பாக முதலமைச்சர் குறித்தும் சில விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கு 3 மடங்கு அதிகமாக நிதியை ஒதுக்கி இருக்கிறோம், ரயில்வே துறைக்கு 7 மடங்கு அதிகமாக நிதியை ஒதுக்கி இருக்கிறோம் என்பது குறித்து பல விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். பிரதமர் சொல்வதில் உண்மை இருக்கிறதா அப்படி என்று தெரிந்து கொள்வதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் சிவப்பிரகாசம் அவர்கள் இப்போ நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். GST நிலுவைத் தொகை, கல்விக்கு உண்டான தொகை, இது மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய எந்த நிதியும் ஒன்றிய அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டிலையும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நேற்றைக்கு பிரதமர் 3 மடங்கு அதிகமாக நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குறோம், ஆனால் அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அவங்க எங்களுக்கு பத்தலை கொடுக்கல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு வார்த்தையில சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் சொல்லுகிற உண்மை இருக்கிறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் பேசும்போது கூட ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னதை சொன்னீங்க. ஆரம்பத்திலிருந்தே மாநிலங்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழமை, அதனுடைய பிரிவு ஆளாத மாநிலங்களில் ஒரு மாற்றாந்தாய் நடவடிக்கை தான் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது 2014லேருந்து தெரியுது. இப்போ 2 முறை இருந்து 3வது முறை வந்திருக்கிறாரு. இது சில நேரத்தில் வரலாற்றில் வந்து விபத்து நடந்துடும். எப்படி வந்து ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தாரோ, எப்படி முசோலினி வந்தாரோ, இதெல்லாம் ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பானது. நமக்கு நல்லாவே தெரியும். பிடிஆர் காலத்திலேயே அவர் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து அக்குவேறு ஆணி வேறா ஃபேலசிமா, அதில் உள்ள பொய்மை, வெறுமை, இல்லாமை, இதையெல்லாம் வெளிக்கொண்டுக்கிட்டு வந்தார். அப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் நிறையா கொடுக்குறோன்னா எங்களை பனிஷ் பண்ணுறத, அதுதான் இப்போ டிவிஷன் இதுலேயும் வந்திருக்கு. அது மாதிரி அந்த எம்பி தொகுதி மாற்றத்துலேயும் வந்து நமக்கு குறையும்.
தொகுதி மறு வரையறை.
ஆமாம், அதை மறு சீரமைப்பு, மறு வரைவு அப்படின்னு. அதனால் என்னன்னா, நம்ம கொடுத்தோம் ஒரு ரூபா கொடுத்தாருன்னா 29 பைசா தான் வருது அப்படிங்கிறத நம்மெல்லாம் சுட்டி காட்டணும். அது மட்டும் இல்லை, அதே நேரத்தில் பீகாருக்கு வந்து 230 ரூபா கொடுத்தீங்கன்னா இப்போ 480 ரூபா கொடுக்குற, அப்போ அங்கெல்லாம் கொடுக்குறேன்னா அது இப்போ ஒரு கேள்வி, அருமையான ஒரு கேள்வி வச்சார். என்ன கேள்வின்னா, சரி அது ஒரு பின்தங்கிய நாடு, அது ஒரு மாநிலம், வறுமை உள்ளது, ஏழ்மையாக உள்ளது, உத்தரப்பிரதேசம், பீகார், இதெல்லாம் கொடுத்த சரி. ஆனால் திரும்பவும் நீ கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஆகி இன்னும் 2 வருஷம் 12 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா அப்போ கொடுக்குற பணம்லாம் எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு அவர் எழுதின கட்டுரை வந்து இந்தியா முழுவதுமே ஒரு விழிப்புணர்ச்சி, வேக்கப் கால் அப்படின்னு வந்தது. இப்போ அதனால் இவர் வந்து கொடுத்தேன்னு இவர் சொல்லிக்கலாம். இவர் வந்து வந்து சனிக்கிழமை அங்கே இலங்கைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இங்கே ராமநவமி, அது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பிஏ முதல் ஆண்டு படிக்கிற மாணவருக்கு உள்ள பொருளாதார அறிவு கூட இவருக்கு இல்லை அப்படின்னு ப. சிதம்பரம் சொன்னால் செய்தி வரும்போது எனக்கு இவங்களுக்குன்னு இல்லை, அந்த பொருளாதார கொள்கையே தற்கொலைக்கு சமமானது. இப்போ என்ன ஆயிடுச்சு, என்னைய பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் வந்து இந்த பொருளாதார கொள்கையோ கொஸ்டின் பண்ணலை. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ என்ன கொடுக்கறது, நான் என்ன வாங்குறது, நான் வாங்குற இடத்துல இருந்தனாவே சமத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி ஐரிஸ் போராட்டத்தில் டி வேலரெல்லாம் சொன்னதை நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ இங்கே வந்து என்னன்னா, இவர் பிச்சை ஏதோ போடுறது மாதிரியும் நம்ம கேட்குற மாதிரியும் ஏதோ பாதுஷா, டெல்லி பாதுஷா மாதிரி இருக்கு. அது அல்லங்க. இங்கே டெமோக்ரஸி அப்படின்னா கவுண்டர் பேலன்ஸ்டு, மாநிலமும் மத்தியும் உண்டு அப்படின்னு. இதை வந்து அண்ணா காலத்திலேயே என்ன சொல்வார், உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு, வந்து நான் தோழமைக்கு நம்ம நட்புக்கு கரம் நீட்டுவோம் அப்படின்லாம். இவர் பேசுறது எப்படின்னா ஆண்டான் அடிமை அப்படின்னு முதலாளி தொழிலாளி மாதிரி பேசுறாரு. இன்னொன்று நமக்கு நல்லா தெரியும், மும்மொழி இதை வந்து ஏற்றுக்கொள்ள என்னதும் ஒரு 2000 கோடிக்கு மேலே நிறுத்தி வச்சுட்டாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை கிடையாது. இன்னொன்று என்னன்னா, ரயில்வேல நிறையா கொடுத்து திடீர்னு இப்போ இந்த ஒரு ஒரு ஸ்கீம் பண்ணிவிட்டு மற்றதுக்கெல்லாம் நிறைய குஜராத்துக்கோ பீகாருக்கோ நிறைய வாரி அள்ளி கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2014க்கு முன்னாடி, அதாவது காங்கிரஸ் பீரியட்ல கொடுத்ததை காட்டிலும் நாங்கள் 3 மடங்கு அதிகமா நாங்க வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தை பார்த்து எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க, நீங்க அழுதுகிட்டே இருங்க அப்படின்னு ஒரு பிரதமர் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மாநில அமைச்சர்கள் 2 பேரை அந்த மேடையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து இப்படி ஒரு பிரதமர் பேசுனது ஒரு தவறானது அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாருமே பேசுவாங்க. அது வந்து இதெல்லாம் இங்கெல்லாம் நாம்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கண்டபடி பேசுவாங்க, இது பண்ணுவாங்க.
இல்ல, ஒரு பிரதமரே பேசுறது எப்படி?
அது பிரதமரெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் சாதாரண ஆள் தானே. போஸ்ட் பெரிய போஸ்ட்டை தவிர பெருமை இப்போ பிரதமருக்கு இப்போ நேரு மாதிரியோ இப்போ லால் பகதூர் மாதிரியோ அப்படி இல்லை. அவர் is an ordinary man, power இருக்கு. அதனால அதுக்கு தகுந்தபடி எல்லா குணமும் வந்துடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, இது ப்ராசஸ்ன்னு யாரும் போராடி பெறலை. ஆட்டோமேட்டிக்காக நிதி குழுவில் இவ்வளோ கொடுக்கணும், பிரித்து தரணும், சென்ட்ரல் பூலில் கொடுக்கணும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரணும். இவங்க டிஸ்கிரிஷனரி ஏதாவது கிரைசிஸில் தான் வரணும். இப்போ ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் நீதிபதி என்ன பண்ணுவாருன்னா, லா புக்கு லால என்ன இருக்கோ அதை தான் சொல்லுவார்.
சில இடத்துல எக்கு புக்கா இருக்கும்போது டிஸ்கிரிஷன் பவர்னு அவருடைய பிரத்யேக அதிகாரத்தை பயன்படுத்துவார். அதனால இங்க வந்து எப்படின்னா, இந்த நிதி கமிஷன்ல கொடுத்துட்டாங்க, அது மாதிரி ஒழுங்கா வருதா வரலையான்னு. இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் வீக்னஸா இருக்கிறதுனால அவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க. அவங்கள கண்டிக்கிறதுக்கோ தண்டிக்கிறதுக்கோ ஒரு அமைப்பு கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க எடுத்துங்க, வகுப்போதுக்கு பயங்கர எதிர்ப்பு.
இல்லை, இந்த ஜிஎஸ்டி இது நிலுவைத் தொகை கொடுக்கணும், வெள்ள நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற போன எம்பிக்கள் வந்து கடுமையாக நாடாளுமன்றத்தில் வந்து குரல் கொடுக்கத்தான் செய்றாங்க. அப்போ எவ்வளவு கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ஒன்றிய அரசு செவி சாய்க்கலங்கும் போது என்ன பண்ணும்?
அப்ப அடுத்த ஆல்டர்னேட்டிவ்னா நீங்க யோசிங்க. இப்ப ஜனநாயக பார்லிமெண்ட்ல, நாடாளுமன்ற ஜனநாயகத்துல இவ்வளவுதான் கேட்க முடியும். அதுவும் நீங்க 28 மாநிலத்தில் எல்லாத்திலையுமே தனித்து நிற்கிறது. இந்திரா காந்தி அம்மையார் அப்பவே இது ஒரு தனி தீவாக இருக்கிறது அப்படின்னு கொள்கை வழியில அப்படி எல்லாம் சொன்னாங்க. அது வரலாற்று ரீதியில வந்தது. இது திமுக தான் ஏற்படுத்துதுன்னு வரலாற்று ரீதியில வந்தது. அந்த மொழியா இருக்கட்டும், இனமா இருக்கட்டும், இதனுடைய பண்பாடு இதெல்லாம் வந்து இலக்கியெல்லாம் தனியாக அமைத்ததுனால அதுக்கு தனித்தன்மை வந்துடுச்சு. அப்போ இங்க வந்து எப்படின்னா, இனிமேல் வந்து நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, விபி சிங் அப்போ என்டிஏன்னு இருந்தது, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில்னு இந்தியாவில் உள்ள அனைத்து முதலமைச்சர்களும் கூடி பேசுறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இல்லை. இப்பதான் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து என்ன பண்ணாரு, இந்த டிவிஷன் இதை பற்றி பேசும்போது எம்பி சீரமைப்பு வந்து பண்ணும்போது அப்போ தென்னாடு அமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு 7 பேரை கூப்பிட்டு பேசினார். அதனால இனிமேல் வந்து தனித்து எந்த மாநிலமும் வெல்ல முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட மெஜாரிட்டி இருக்கு. ஏன்னா கான்ஸ்டியூஷன் படி அவங்க ஜெயிச்சிடறாங்க. என்ன பண்றாங்க, ஒன்னே 288 ஓட்டு இங்க வாங்கிறாங்க லோக்சபாவில், ராஜ்யசபாவில். அதனால இங்க வந்து எப்படின்னா, அவங்க கத்துனா கத்திட்டு போகணும். ஏன் சொல்றாருன்னா, அவர்கிட்ட பலம் இருக்குது, அரசியல் சாசனப்படி இருக்கு. நம்ம பேசுறது எத்திக்ஸ் பேசுறோம், நல்லா உண்மையே பேசணும், தரித்திரத்துலையும் பரோபகாரம் இதெல்லாம் வந்து டீச்சிங்கு, பயசு டீச்சிங்கு. உங்களுக்கு இங்கே லா தான் பேசும், பார்லிமெண்ட்ல ஓட்டு எடுப்பு தான் பேசும். அப்போ வந்து என்ன ஆயிடுது, அவர் எவ்வளோ கத்துனாலும் கத்துங்க, நான் வந்து சொல்றேன்.
அப்போ ஒரு அப்படி நீங்க சொல்லும் போது அப்போ பிரதமர் வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட அந்த பிஜேபிக்கு எதிராக இருக்கிற மாநிலங்கள் வந்து எப்படி ஒரு சீர்கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாரு
என்ன சொல்றாரு, சீர்கெட்டு அப்படி போக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து ஜிடிபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9.69.
தமிழ்நாடு.
அந்த தமிழ்நாடு வந்து என்ன ஆயிடுச்சு, இந்தியா விட இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியை அது எவ்வளவுன்னா 6.5ன்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. 25 26ல் உள்ளது வந்து என்னன்னா, முதல்ல வந்தது என்னன்னா 6.5 இருக்கும், 6.6, 6.7. அதனால என்னன்னா அதை விட 9.69 மன்மோகன் காலத்துல இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9க்கு மேலே 10 வரலும் போச்சு. அதை வந்து இவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான். இன்னொன்று என்னன்னா, இது வந்து ஒரு பணக்கார மாநிலமாக ஆயிடுச்சு. தொழில் துறையிலையும் சிறு தொழிலையும் எல்லாத்துலேயும் நல்லா இருக்குங்கும் போது அவங்க என்ன நினைக்கிறான், இவங்க சமாளித்து கொள்வார்கள். இப்போ அவங்களே கடனில் இருக்காங்க. மத்திய அரசு
இல்ல அவங்களே நீங்க சமாளிச்சுக்கிடுவான்னு சொல்றீங்க. ஆனா பிரதமர் என்ன சொல்றாருன்னா 3 மடங்கு நாங்க அதிகமா கொடுத்துருக்கோம், இது வந்து மிக அதிகமா நான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு.
அது அவரு என்ன, இதுதான் பாலிடிக்ஸுங்க. மத்தியில் உள்ள ஆட்சியில கீழே உள்ள ஆட்சியில வந்து சொல்றது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கும் தண்ணி கட்டினாங்க, இது நமக்கு கேட்டாங்க. அவங்களுக்கு தோழமையாக இருக்கிற நம்ம முதல்ல ஏபி பட்ஜெட்டுன்னே சொல்லுவோமே, ஆந்திர பிரதேஷ் பீகார்னு. ஆந்திர பிரதேசுக்கு நிறையா கொடுத்தாரு, பீகாருக்கு கொடுத்தாரு. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த வாக்குல போயிட்டாங்க.
சரி, இப்போ இது சரி, இப்போ தமிழ்நாடு வந்து நீட்டு கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ எதிர்கட்சிகளே ஒத்துமையா இல்லையே.
நீட்டு எதிர்ப்பை வந்து தொடர்ச்சியா வந்து முன்னிறுத்திட்டு இருக்கிறாங்க, பல வகையில போராடிட்டு இருக்கிறாங்க. நேற்றைக்கு பிரதமர் வந்து அங்க பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மருத்துவ படிப்பு வந்து அந்த பாடத்திட்டங்களை வந்து தமிழ்ல நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு மாநில அரசுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, இன்னொன்று ராமேஸ்வரம் ஸ்பீச்சை நான் கேட்டபோது அவர் ராமேஸ்வரம் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கடைசியில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அதெல்லாம் அந்த RSS முழக்கத்தை வச்சார். அப்புறம் வந்து என்னன்னா, தனக்கு வருகின்ற தமிழகத்திலிருந்து வருந்த போது அவர் ராமேஸ்வரம் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கடைசியில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அதெல்லாம் அந்த RSS முழக்கத்தை வச்சார். அப்புறம் வந்து என்னன்னா, தனக்கு வருகின்ற தமிழகத்திலிருந்து வருந்த எழுதப்படுகின்ற அரசாங்க கடிதத்தில் இப்போ எஜுகேஷன் கொள்கைங்கிறது ஆல் இந்தியாவில் தனியாக நமக்கு வரணுங்கிறது முதலே கேட்டாச்சு. 2021லேருந்து கொண்டு விட்றோம். அதுக்கு முன்னாடியும் வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ADMK காலத்திலேருந்து உள்ளது, அனிதெல்லாம் இறந்ததுங்கிறதெல்லாம் தெரியும். நீங்கள் அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு முடிஞ்சு பிடிச்சிங்க.
இல்லை, இப்போ நான் என்ன
நீங்கள் அடுத்த ஆல்டர்னேட்டிவ் தான் பேசணும்.
கேட்கிறேன், தமிழ்நாடு வந்து நீட்டு கூடாதுன்னு வலியுறுத்தி போராடிக்கிட்டு இருக்கும்போது பிரதமர் வந்து மருத்துவ படிப்புல வந்து ஒரு தமிழ்ல வேணும் அப்படின்னு சொல்றது ஒரு இதை வந்து திசை திருப்புறதுக்கு உண்டான இதுவா நான் கேட்கிறேன்.
ஆமா, திசை திருப்பர் தான் எல்லாமே, திசை திருப்பர் தான் எல்லாமே. இன்னைக்கு வந்து என்னன்னா, ரியல் விஷயம் பேசாம அதை பேசிட்டு தான் இருங்க. நான் என்ன சொல்றேன், இருமொழி கொள்கை. இப்போ எனக்கு நான் வந்து தமிழ் மீடியத்தையும் எடுத்தேன், பிஏவிலையும் எம்ஏலையும் எடுத்தேன். பிஏவில் தமிழ் மீடியம் வந்து எம்ஏல தமிழ் மீடியம் கிடையாது. அதனால எக்கனாமிக் ஸ்டாண்டர்டு அவுட்டு. எனக்கு அந்த ஒரு குறைபாடு உண்டு. அப்போ தமிழ் மீடியத்தில் அதுக்குள்ள ஏற்பாடு செய்யலை.
என்னன்னா எல்லாருமே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னைய பொறுத்தவரை பிஏவில் தமிழில் நீங்கள் படிச்சுட்டு எம்ஏல வரும்போது ஒரு புத்தகத்தை நான் தர்றேன், ஒரு பேராகிராஃப் படிக்க முடியாது, ஏன்னா இங்கிலீஷ் மீடியம். அப்போ அது மாதிரி குறைபாடு இருக்கு. அவர் சொன்னதை விட்டுடுங்க. அவர் வந்து அகடமிஷியன்ல ஒன்றும் இல்லை. அவர் எம்ஏ சர்டிஃபிகேட் பண்ணால் வெளியில் விடனா வெளியில் விடலை. அது ஒரு பெரிய கெஜ்ரிவால்லாம் கேட்டெல்லாம் உண்டு. அது பாலிடிக்ஸுங்க. இன்னைக்கு நிலைமை என்னன்னா 26 தேர்தலை மனசு வச்சுக்கிட்டு தான் அவர் நடக்கிறாரு. அதே தான் வந்து எல்லாமே செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரியல் இஷ்யூ எஜுகேஷனை பொறுத்த தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சிலேருந்து எல்லா இதுவும் இருக்குங்க. இப்போ அதை வந்து மாற்றுறதுக்கு என்னன்னா இங்கே சர்வகட்சி கூட்டம் போட்டு அல்லது தென்னாடை போட்டு பேசணுமே தவிர அவர் வந்து பேசிட்டு போறார். அவர் வந்து ஒன் டே மேன் பேசிட்டு போயிடுறாரு. ஏன்னா இப்போ நம்ம ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வர்றோம், இவரையும் கூப்பிட்டு வர்றோம் செஸ் விழாவுக்கெல்லாம். அதனால அவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போவார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்,
அவர் இங்க வளர்க்கணும்னு இருக்கிறாரு, பிஜேபியை வளர்க்கணுங்கிறாரு.
இல்லை வளர்க்கணும், பிஜேபி இங்க வளர்க்கணும்னா மாநில உணர்வோடு அவர் பேசினாருன்னா இங்க பிஜேபி வளரப்போகுது, அதுல நான் எந்த இல்லை. இப்போ நீட்டு இதை வந்து இங்க பேசும்போது மோடி பிரதமர் வந்து இந்த மாதிரி இதில் பேசுறாரு. அடுத்து வந்து மும்மொழி கொள்கை கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசோ அல்லது இங்க உள்ள கட்சிகள் வந்து பேசும்போது அதுக்கு நேராக என்ன சொல்றாருன்னா, இங்கிருந்து அனுப்புற கடிதங்கள், அது குறிப்பாக பிரதமர் முதலமைச்சர் மனசுல வச்சுதான் பேசுறாரு. இங்க வந்து அனுப்புற சில தலைவர்கள் வந்து கடிதத்தை வந்து ஆங்கிலத்திலையும் கையெழுத்தை வந்து ஆங்கிலத்திலையும் போடுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த தாய்மொழி அந்த மும்மொழி கொள்கை அந்த இதை வந்து அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எப்படி நீட்டில் எடுக்கிறோம் அதே மாதிரி இதில் எடுக்கிறாரா?
ஏங்க ப. சிதம்பரம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாருங்க, நீ இருமொழி கொள்கை கூட நீ அங்கே ஃபாலோ பண்ணல. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைங்கிறது தெளிவாக இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே ஒரே மொழி இந்தியை தவிர ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லை ஆங்கில ஆசிரியர் லிஸ்ட்டு கொடுன்னு கேட்குறாரு. பீகார்லேயோ யூபிலேயோ ராஜஸ்தான்லேயோ ஒரே ஹிந்தி, அங்கே ஒன்றுமே கிடையாது அப்படின்னு இருக்குது. ஸ்கூலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு. ஆனால் நீ வந்து தென்னாட்டில் வந்து என்னன்னா புகுத்தணும்னு விரும்புகிற, சான்ஸ்கிரிட்டை புகுத்துறதுக்கு ஹிந்தியை புகுத்தி அதன் மூலம் வரணும்னு பேக்டோர், அதுக்கு 1000 கோடி ரூபா ஒதுக்குற. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறான், சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி 17 இருக்குது, நீ தமிழ் யூனிவர்சிட்டி ஒன்று தான் வச்சுருக்கிற, அதனால நாங்கள் கொடுக்கறது கொஞ்சம் தான், ஆனால் வந்து 17 யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்லாம் கேட்குறாங்க. அதே நேரத்தில் வந்து சரஸ்வதின்னு ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து செலவு பண்ணிடுறாங்க. கங்கைக்கு வந்து 20,000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இதை வந்து என்ன பண்ணுறது, 28 ஸ்டேட்டில் இங்கே மட்டும் பேசுறது உண்மைதான், விமர்சனம் வைக்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு கையேறி நிலையில மாநிலம் இருக்கு. அந்த 2000 கோடி ரூபாயை நிறுத்தக்கூடாது, நிறுத்திட்டாங்க. கேஸு போடுறாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு போபால் ட்ராஜடி, கேஸ் ட்ராஜடி மாதிரி 40 வருஷம் 50 வருஷம் ஆகும். ஒபாமா சொன்னார். இங்கே சிஸ்டம் வந்து ஃபெயிலியருங்க.
இல்ல, இந்த சிஸ்டத்துக்குள்ளதானே ஒரு மாநில அரசு வந்து போராட முடியும். வேற என்ன பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கம்முன்னு இருக்க வேண்டியதுதான்.
இல்ல, அது இல்ல, அமைதியாகவும் இருந்துட முடியாது.
இல்லை, ஆமாம், நரன்னா
நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்குறாங்க. அப்ப எது இல்ல, நம்ம எவ்வளவு சத்தம் போட்டாலும் அவங்க
அதான் அப்போதான் என்னன்னா ஒரே ஆல்டர்னேட்டிவ் அகில இந்திய ரீதியில் அமைச்சர்கள், தலைமை அமைச்சர்கள்லாம் கூட்டி யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அதை பேசி தான் ஆகணும். வேற வழி இல்லை. சில நேரங்களில் வந்து ஜனநாயகம் ஒத்துக்கிட்டோம். இதில் நீங்கள் என்ன செய்ய முடியும் நீங்கள் சொல்லுங்க.
ஐயா நீங்க பேசணும்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், அந்த வக்பு சட்ட திருத்த மசோதா வந்தது.
ம் ம்
அந்த கூட்டுக்குழுல வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் கொடுத்தாங்க. இவங்க எதிர்கட்சிகள் கொடுத்த அந்த திருத்தங்கள் எதுவுமே அந்த ஆவணத்துல ஏறல.
ம் ஆமாம்
அப்படிங்கும் போது இப்படி ஒரு ஜனநாயக விரோதமாக நடந்துட்டு இருக்கும்போது நீங்க எப்படி இது பண்ண முடியும்?
ஆமாம், பார்லிமெண்ட் அதெல்லாம் வெளியிட மலைங்க. இவங்க கான்ஸ்டியூஷனை நம்பலை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நம்பலை, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, 2029 இருந்து என்ன வருங்க, ஒரு நாடு ஒரு தேர்தல்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அப்போ இது ஆன்டி டெமோக்ராட்டிக், ஆன்டி பீப்புள் நல்லா தெரியும். ஆனால் இதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது போராடி தான் ஒன்றும், ஸ்ட்ரகிள் தவிர ஒன்றும் இல்லை.
அதான் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இப்ப அடுத்து
ஆமாம், அது வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ.
இல்ல
ஏன்னு கேட்டால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை ஏன் என்னன்னா இல்லை, அதுக்கு பலம் சொல்ல வர்றேன்.
இல்ல இல்ல போராடுறது வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது போராடாமல் இருந்துட முடியாது.
இப்போ சீமான் இருக்காரு, தனித்து நின்று போறோம்னா எந்த காலத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாது. அது வந்து தெரிஞ்ச விஷயம், ரிசல்ட் தெரியும். நீங்கள் இல்லை இல்லை தனியாக நிற்கிறதுனாலேயே ஒரு நாள் வந்து ஒரு சிஎம் ஆகிடுவார், தமிழ் ஆட்சி பிடிப்பார் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இல்ல
அப்போ நீங்கள் இதே மாதிரி தான் இங்கே என்னன்னா, இங்கே ஒரு மாநிலம் மட்டும்தான் அவங்க ஏன்னா பார்லிமெண்ட்ல வந்து மெஜாரிட்டி வந்துடுறான். இப்போ ஒன்றும் இல்லை, நார்த் இந்தியா ஃபுல்லாக அவங்களை ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி தான் ஜிஎஸ்டியில் நடந்தது. பிடிஆர் ஒன்றும் செய்ய முடியல. என்ன சொன்னார், கோவாவுக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். இப்போ வந்து என்ன ஆயிடுது, ஓட்டு எடுப்புன்னு வந்ததுன்னா நமக்கு நம்ம ப்ரொபோசல் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அப்போ இந்த அமைப்பை மாற்றணுங்கிறது யாரும் பேசுறது இல்லை.
இல்ல இது போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, போராடணும். சரி, அவங்க
இல்லை போராடுறதுன்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு வரது செய்யணும்.
சரி
நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பணம் இவர் கொடுத்துட்டேன்னு சொன்னாருன்னா நம்ம திட்டிட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன்னா 3 மடங்கு நாங்கள் கொடுத்தோம், அது பொய்ன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா இதெல்லாம் வந்து எவ்வளோ அலாட்டடு என்னங்கிறது இதெல்லாம் நமக்கு தெரியும் தான்.
சரி, இப்போ பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல வந்து 15 லட்சம் வீடுகள் வந்து தமிழ்நாட்டில் கட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. அந்த ஒரு வீடு கட்டுறதுல வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு வந்து 75,000 தான். முன்ன 50,000 இருந்துச்சு, இப்போ 75,000 தான் இருக்கு. மீதி பணம் முழுக்க வந்து மாநில அரசு தான் கொடுக்குது. ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய் செலவாகும். அப்போ இந்த திட்டம் வந்து ஒரு பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல வந்து 15 லட்சம் வீடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கெல்லாம் இந்த வேலையே கிடையாதுங்க.
நீங்க முதல்ல என்னன்னா மாநில அரசுகளை தான் நான் குறை சொல்லுவேன். எஜுகேஷன் ஸ்டேட்னா ஸ்டேட்டுக்கு தான் பவர் அது. அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல எமர்ஜென்சில எடுத்து கொண்டு போனது இந்திரா காந்தி செய்த மிக மிக தவறு. அதெல்லாம் குற்ற நடவடிக்கை. உங்களுக்கு ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல, அரசமைப்புல, சாசனத்துல கொடுத்த பவரே படிப்படியா எடுத்துட்டாங்க. அப்போ வந்துட்டு இப்போ வந்து இருக்கும் போது ஆடையை விழிச்சுட்டு நம்ம கத்துனோம்னா இப்போ என்னன்னா, இப்போ வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா central state, external affairs, finance, இந்த மாதிரி all India law and order, defence, இதை தான் பார்க்கணும். இது அண்ணா அவர்கள் மிக தெளிவாக பேசியிருக்கிறார். அது மாதிரி அந்த கோர்ட்லயே இப்போ யாரும் பத்தி பேசுறது இல்லையே, மாநில கட்சிகள் பேசலையே. இவங்களும் என்ன பண்றாங்க, ஒரு கட்டம் அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க, ஒரு கட்டம் அவங்க கூட்டணியோட இல்லை. அப்ப இருக்கும்போது ஒண்ணு பேசுறது இல்லைன்னு எல்லா கட்சிக்கும் வந்துருச்சு இப்போ. ஏன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் முதல்ல இருந்தது, இப்ப பிஜேபி இருக்கு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அடிப்படையில கான்ஸ்டிடியூஷன் மாற்றத்துக்கான ஒரு ஒற்றுமையா எதிர்கட்சிகள் வந்து போராடணும். அது போராடாம இதெல்லாம் சில்லற சில்லற விஷயங்க. எங்க அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் படி பண்ணிட்டு இருக்கான். இப்ப அடுத்தது ஒரே நாடு ஒரே தேர்தலில் போனா அது சாதிச்சிருவாங்க.
இல்ல, நானே சொல்றேன், நீங்க அரசு அந்த கான்ஸ்டிடியூஷன் படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு மிருக மெஜாரிட்டில இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒன்றிய அரசு தன்னை வஞ்சிக்கிற ஒரு மாநிலத்துல ஒரு மிருகத்தனமா நடக்கிறது சரியா?
அது தப்பு தான், அது தப்பு தான், அதுதான் தப்பு தான். ஆனா சட்டத்துல அது இருக்க தப்பு செய்யறதுக்கு.
இல்ல, நம்ம ஜனநாயகத்துக்கு உட்பட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தானே போராட முடியும் ஒரு மாநிலம், எந்த மாநில அரசாக இருந்தாலும்.
ஆமா, அதான் நியாயத்தை சொல்றது யார் சொல்லுவா? கோர்ட்ல தான் சொல்லணும், கோர்ட்ல கேஸ் போட வேண்டியதுதான். இன்னொன்னு என்ன தெரியுமா, இங்க மத்தியில திட்டக்குழு இருக்கு, மாநில திட்டக்குழு, ரெண்டுமே கான்ஸ்டியூஷன் அப்ரூவ் ஆகல. அதே வக்கீலையே இவங்க மத்தியில முதல்ல இருக்குது பினான்ஸ் கமிஷன் இருக்க, நிதி கமிஷன், அது வந்து கான்ஸ்டியூஷன் அப்ரூவ்டு போட்டே ஆகணும். அது வந்து எதுக்காக கான்ஸ்டியூஷன் அப்ரூவல் இருக்கணும்னா, அரசியல் சாசனப்படி இருந்தால் அது வயலேட் ஆச்சுன்னா கொடுக்கலன்னா இங்க கேஸ் போடலாம். திட்டக்குழுவில் அது கிடையாது, நீங்களா போட்டுக்கிறது.
சரி
அதை ஒழிச்சு கட்டிட்டாங்க மத்தியில, அதை யாரும் கேட்கறது இல்லை.
சரி, நிறைவா ஒரு கேள்வி. பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்ற விழால முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொள்ளாதது ஒரு விமர்சனமா அண்ணாமலை வச்சிருக்கிறாரு. இது முதலமைச்சர் வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான குற்றச்சாட்டு இருக்கா?
யாரு ஒளிஞ்சான்னா இவர் எங்க மேடையில காணும்?
நீங்க எப்படி பேசுறீங்க? மேடைக்கு பின்னாடி வந்தார்.
பின்னாடி பின்னாடி உட்கார்ந்தாரு, பின்னாடி உட்கார்ந்துருக்காரு, மேடைக்கு அடியில இருக்காரு, அது பிரச்சனை இல்லை. அங்க மேடையில யாரு உட்கார வச்சாங்க?
இல்லை, நான் புரோட்டோகால் படி நான் உட்கார முடியாதுன்னு இருக்காரு.
இல்ல யாரு உட்கார வச்சாங்க?
நயினார் நாகேந்திரன் உட்கார்ந்து.
நான் அவர் எப்படி உட்காருவாரு? இவர் உண்மையிலே பதவி விட்டு அபிஷியலா போயிட்டாரா? அப்புறம் அதனால இவங்க வந்து இவர் சொல்றதெல்லாம் அவர் பேச்செல்லாம் கிடையாதுங்க, அன்அக்கௌண்டட் இது. இப்ப தென்னரசு போய் உட்கார்ந்துருந்தார் நிதியமைச்சர்.
ஆமா, ராஜகண்ணப்பன்.
ராஜா கண்ணப்பன் போயிருந்தாங்க. அவர் சிஎம் வந்து இன்னொரு வேலையில் முக்கியமான பணியில் அவர் ஆல்ரெடி அக்செப்டடு.
இல்ல, அவங்க என்ன சொன்னா 3 மாசத்துக்கு முன்னாடி ஊட்டி.
அவர் ஒரு ஊட்டியில் போய் எப்படி அது ஒன்றும் அப்படி போகணுன்னு ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இவர் போய் ஒன்று வேலை செய்கிறாருன்னா அவர் வந்துடுவாங்க. அதெல்லாம் வந்து கன்வீனியன்ஸை பொறுத்து இருக்கு. என்னையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸுங்க. இவர் ப்ரொட்டஸ்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பணமெல்லாம் கொடுக்கல, மாநில கோரிக்கையை நேர்படல, நீங்கள் சொல்ற நீட் எக்ஸாம்ஸ் எனக்கு கொடுக்கலாம், கொடுக்கல அப்படிங்கும்போது ஒரு ப்ரொட்டஸ்ட் தான் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
அப்ப முதலமைச்சர் இது பண்ணது சரிதான்.
அவர் சரியானதுதான்.
சரி.
அவர் செய்தது வந்து எப்படின்னா தன்னுடைய வேற எப்படி திருக்கணும். நீங்க சொல்றீங்கல்ல ஜனநாயகப்படி நம்ம போறோம்னா ஜனநாயகப்படி அவர் செய்யிட்டாரு. நான் வரல அப்படிங்கிறத இவர் ஊட்டிக்கு போயிட்டாரு.
பிரதமர் மோடியினுடைய அந்த விழாவை முதலமைச்சர் வந்து ஜனநாயகத்துக்கு உட்பட்டு புறக்கணிச்சிருக்கிறார்.
ஆமா, ஜனநாயகப்படி அது வந்து சரியான நடவடிக்கை தான். சீஃப் மினிஸ்டர் செய்ததுங்கிறது மாநிலத்தை புறக்கணிக்கிறார் என்பதை இவர் பதிவு செய்திருக்கிறார்.
சரி, உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்ந்து.
மகிழ்ச்சி, நன்றி.